ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு புத்தகம் சொல்லும் கதை தற்போது நீங்கள் குழப்பமான மனநிலையில் இருக்கிறீர்களா அப்படி என்றால் இந்த கதை உங்களுக்காகத்தான் ஒரு முறை புத்தர் தன்னுடைய சீடர்களுடன் பயணித்து கொண்டிருந்தார் ஒரு ஏரியை எதிர்கொண்ட போது அங்கிருந்து ஒரு பெரிய ஆலமர நிழலில் அனைவரும் ஓய்வெடுத்தனர் புத்தர் தன்னுடைய சீடர்களில் ஒருவரை அனுப்பி ஏரியிலிருந்து குடிப்பதற்கு நீர் கொண்டு வர சொன்னார் சீடரும் தங்களிடம் இருந்த பானை ஒன்றை எடுத்துக்கொண்டு நீர்நிலையை நோக்கி நடந்தார் அந்த நேரத்தில் மாட்டு வண்டிக்காரர் ஒருவர் ஏரிக்குள் இறங்கி ஏரியை கடந்து சென்றார் ஏரி கலங்கிவிட்டது அத்துடன் ஏரியின் கீழ்ப்பகுதியில் இருந்த சேரும் சகதியும் மேலே வந்து நீரை அசுத்தி அசுத்தப்படுத்திவிட்டது இந்த கலங்கிய நீர் எப்படி குடிப்பதற்கு பயன்படும் இதை எப்படி குருவிற்கு கொண்டு போய் கொடுப்பது என்று தண்ணீர் இல்லாமல் திரும்பிவிட்டார் அந்த சீடர் அத்துடன் தன் குருவிடமும் அதை தெரிவித்தார் ஒரு மணி நேரம் சென்ற பிறகு புத்தர் தன்னுடைய சீடரை மீண்டும் ஏரிக்கு சென்று வர சொன்னார் நீர்நிலை அருகே சென்று சீடன் பார்த்தான் இப்போது நீர் தெளிந்திருந்தது சகதி நீரின் அடியில் சென்று பதிந்திருந்தது ஒரு பானையில் தண்ணீரை முகர்ந்து கொண்டு சீடன் புத்தரிடம் திரும்பினான் புத்தர் தண்ணீரை பார்த்தார் சீடனையும் பார்த்தார் பிறகு மெல்லிய குரலில் சொன்னார் தண்ணீர் சுத்தமாவதற்கு என்ன செய்தாய் நான் ஒன்றும் செய்யவில்லை சுவாமி அதை அப்படியே விட்டுவிட்டேன் அது தானாகவே சுத்தமாயிற்று நீ அதை அதன் போக்கிலேயே விட்டுவிட்டாய் அது தானாகவே சுத்தமாயிற்று அத்துடன் உனக்கு தெளிந்த நீரும் கிடைத்ததில்லையா ஆமாம் சுவாமி நம் மனமும் அப்படிப்பட்டதுதான் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் அதை அப்படியே விட்டுவிட வேண்டும் சிறிது கால அவகாசம் கொடுக்க வேண்டும் அது தனக்குத்தானே சரியாகிவிடும் நாம் எந்தவித முயற்சியும் செய்ய வேண்டாம் மனதை சமாதானப்படுத்தும் விதத்தைப் பற்றி சிந்திக்கவும் வேண்டாம் அது அமைதியாகிவிடும் அது தன்னிச்சையாக நடக்கும் அத்துடன் நம்முடைய முயற்சியின்றி அது நடக்கும் மன அமைதி என்பது இயலாத செயலல்ல இயலும் செயலை என்றார் புத்தர் அடுத்து மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம் நன்றி